வணக்கம், நான் solaiarumugam. கவிஞர் மனுஷ்யபுத்திரனுடைய கவிதைகளை வந்து நீங்க நிறைய வாசிச்சிருப்பீங்க. அதுல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதையை வந்து நான் இப்ப நான் உங்ககிட்ட இந்த காணொலி மூலமா நான் பகிர்ந்துக்கிறேன். கவிதை என்ன அப்படின்னா, ஒரு கவிதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை, எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலை தந்த கவிதைன்னு கூட சொல்ல முடியும். என்ன அப்படின்னா, ஒருவனை அவனது தாய் தேற்றுவது போல் என்னை நான் தேற்றிக் கொள்கிறேன். ஒருவனை அவனது தாய் தேற்றுவது போல் என்னை நான் தேற்றிக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரு கவிதை. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வலியான ஒரு கவிதை. அதே போல அந்த வலிக்கு மிகப்பெரிய ஒரு மருந்தாகவும் இந்த கவிதை அமையுது. ஏன்னா பொதுவாகவே மனுஷபுத்திரனுடைய கவிதைகள் வந்து பிரிவு, ஏக்கம், வலி, கனவு, இயலாமை, தோல்வி, தவித்தல், இருட்டை பற்றி, பிரிவை பற்றி தான் நிறைய எழுதுவார். அவர் வந்து அவருடைய கவிதைகள் எல்லாமே ஒரு வலி இருக்கும், ஒரு ரணம் இருக்கும், ஒரு தவித்தல் இருக்கும், ஒரு பசி இருக்கும். இதுதான் அவருடைய கவிதைகள் வந்து அதிகமா நம்ம காணப்பட முடியும். அதுல இன்னொரு கவிதை கூட ஒரு ஒரு கவிதையில வந்து ஒரு ஒரு பேரா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. என்ன அப்படின்னா, மழைக்காலங்களில் நத்தையை மிதிக்காமல் நடப்பது ஒரு கலை. மழைக்காலங்களில் நத்தையை மிதிக்காமல் நடப்பது ஒரு கலை அப்படின்னு எழுந்தார். ஏன்னா இது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு சிந்தனை. மழைக்காலங்கள்ல வந்து நம்ம வந்து ஆள் நடமாடுற இடங்கள்லாம் நத்தை வந்து அது மாட்டும் மேய்ஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து கவனம் இல்லாம வந்து அந்த நத்தையை மிதிச்சிடக்கூடாது. அதனால நத்தையை மிதிக்காம அதை பார்த்து கவனமா நம்ம அடி எடுத்து நடக்கிறோம் இல்லையா, அது கூட ஒரு ஒரு கலை. அது வந்து ஒரு சிறந்த கலை அப்படின்னு வந்து மனுஷபுத்திரன் சொல்றாரு. மழைக்காலங்களில் நத்தையை மிதிக்காமல் நடப்பது கூட ஒரு ஒரு கலை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனாலும் நேத்து நான் இந்த கவிதை வாசிச்சிருந்து இந்த கவிதையிலிருந்து என்னால மீள முடியல. என்ன அப்படின்னா, ஒருவனை அவனது தாய் தேற்றுவது போல் என்னை நான் தேற்றிக் கொள்கிறேன் அப்படிங்கிற ஒரு கவிதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை. அஹ் மனுஷபுத்திரன் வந்து அஹ் தமிழ் இலக்கியங்களில் தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமை கொண்டவர், அஹ் சிறந்த எழுத்தாளர், அஹ் சிறந்த வலியை, உணர்வை, சமூக கோபங்களை, இயலாமையை, ஆற்றாமையை அஹ் வலிமையான ஒரு எழுத்தாக்குகிறார். ஆனா என்னன்னா, இந்த அளவுக்கு அவர் எழுதிட்டு கடைசியில வந்து அவர் வந்து திகாவுக்கும் திமுகவுக்கும் முட்டு கொடுக்குறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப வேடிக்கையாகவும் ரொம்ப காமெடியாகவும் இருக்கு. ஆனா இவ்வளவு சிறந்த ஒரு சிந்தனையாளர், உலகத்தை கவிதையாக்குகின்ற ஒரு ஆளுமை மிக்க ஒரு எழுத்தாளர் வந்து நாட்டுல எது சரி எது தப்புன்னு தெரியாம அல்லது தெரிந்தும் ஒரு தவறை, ஒரு தவறான ஒரு ஆளுமையை, தவறான நிர்வாகத்தை கண்மூடித்தனமா முட்டு கொடுக்குறாரு அப்படின்றது மட்டும்தான் நமக்கு ரொம்ப வலியான ஒரு விஷயமா இருக்கு. மற்றபடி கவிதை உலகில் மனுஷபுத்திரன் வந்து ஒரு ஒரு ஆளுமை மிக்கவர் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. மனுஷபுத்திரனுடைய கவிதைகளை, படைப்புகளை மட்டும் கொண்டாடுவோம். நன்றி.